புத்திசாலியான கண்ணனுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது. அவன் யோசிக்காமல் பேசினான். அவன் எங்கு சென்றாலும் கடுமையான பயனற்ற கருத்துக்களை கூறினான். டீ கடையில் பெரியவர்கள் கிராம விஷயங்களைப் பற்றி விவாதிக்கும் போது கண்ணன் குறுக்கிட்டு, ஏன் வயதானவர்கள் இன்னும் அறிவுரை கூறுகிறீர்கள்? வீட்டிற்கு போய் தூங்க வேண்டியதுதானே என்று கூறினான். பெரியவர்கள் கோபமடைந்தனர். ஆனால் அவர்கள் அவரை புறக்கணித்தனர். ஒரு திருமணத்தின் போது அனைவரும் மணமகளை பாராட்டிய போது அவள் அவ்வளவு அழகாக தெரியவில்லை. ஒருவேளை மணமகனுக்கு ஒரு சிறந்த தேர்வு கிடைக்காமல் போயிருக்கலாம் என்றான். கூட்டம் அதிர்ச்சியில் அமைதியாகிவிட்டது. விரைவில் யாரும் கண்ணனிடம் பேச விரும்பவில்லை. கூட்டங்களில் அவன் வந்ததும் மக்கள் அங்கிருந்து நகர்ந்தனர். திருமணங்கள் மற்றும் விழாக்களுக்கு அழைப்பு விடுப்பதை நிறுத்தினர். ஒரு நாள் கண்ணன் ஒரு மரத்தடியில் தனியாக அமர்ந்து தன்னை ஏன் ஒதுக்கி வைக்கிறார்கள் என்று யோசித்தான். ஒரு வயதான ஆசிரியர் அவனை கடந்து சென்றபோது, கண்ணா, உன் வார்த்தைகள் முட்கள் போன்றவை. அவை எந்த பயனையும் தருவதில்லை, வலியை மட்டுமே தருகின்றன. அதனால்தான் மக்கள் உன்னை ஒதுக்கி வைக்கிறார்கள் என்றார். பல்லார் முனிய பயனில சொல்லுவான், எல்லாரும் எள்ளப்படும். பலரும் வெறுக்கும்படியான பயனற்ற சொற்களை பேசுபவரை எல்லோரும் இகழ்ந்துரைப்பார்கள். வார்த்தைகளுக்கு சக்தி உண்டு. அவை பயனற்றதாகவும் புண்படுத்துவதாகவும் இருந்தால் அனைவரும் பேசுபவரை நிராகரிப்பார்கள்.